பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் ஹானா நிர்மலா இன்பராஜ், ஃபெலிக்ஸ் புகழேந்தி இன்பராஜ். இன்று இவரின் பிறந்த நாளின் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம்மான்மாவோடும் இருப்பதாக.
மத்தத்தியா என்பவர் யூத சமயத்திலிருந்து இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். யூத சமயத்தையும் யூத மக்களையும் அடியோடு ஒழிக்க வேண்டும் என்று ஒரு புறவினத்து அரசன் முயற்சி செய்ததன் காரணமாக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். கடவுள் மீதும் அவருடைய கட்டளைகள் மீதும் பேரார்வம் கொண்டிருந்தவர். அன்புக்குரியவர்களே, நாமும் இவரைப் போலவே கடவுள் மீதும் அவர் நமக்கு அளித்திருக்கிற கட்டளைகள் வார்த்தைகள் மீதும் அதிகமான பற்று வைத்திருக்க வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே நாம் பொன்னுக்கும் பொருளுக்கும் கடவுளையே காட்டி கொடுத்து விடுகிறோம். ஒரு நாள் பொழுது சுகத்திற்காக நாம் ஒளியாம் இறைவனையே ஒதுக்கி வைத்திருக்கிறோம். நம்முடைய துன்ப தொல்லைகளிலே துயர் துடைக்கின்ற இந்த தூயவரை நாம் மறந்து வாழ்ந்திருக்கிறோம். இறைவனை நாம் மறந்து வாழ்ந்ததற்காகவும் அவருடைய கட்டளைகளை நாம் சரிவர கடைபிடிக்க தவறியமைக்காகவும் மனமருந்தி மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமேன்.
மன்றாடுவோமாக.
ஆண்டவரே எங்கள் இறைவா, உம்மீது நாங்கள் கொண்டுள்ள பற்றன்பில் எப்பொழுது மகிழ்ந்திருக்கச் செய்ய உம்மை வேண்டுகின்றோம். ஏனெனில் அனைத்து நன்மைகளுக்கும் ஊற்றாகிய உமக்கு நாங்கள் என்றும் பணிபுரிவதால் முடிவில்லா முழுமையான மகிழ்வை பெற்றுக் கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
மக்கபேயர் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 15 முதல் 29 முடிய. அந்நாட்களில் கடவுளை புறக்கணிக்குமாறு யூதர்களை கட்டாயப்படுத்துவதற்காக மன்னன் ஏற்படுத்திய அலுவலர்கள் மக்களை பலி செலுத்த வைக்கும்படி மோதை நகருக்கு சென்றார்கள். இஸ்ரேல் மக்கள் பலர் அவர்களிடம் போய் சேர்ந்தனர். மத்தத்தியாவும் அவருடைய மைந்தரும் தனியே கூடி வாழ்ந்தார்கள். மன்னனின் அலுவலர்கள் மத்தத்தியாவை நோக்கி, நீர் இந்த நகரத்தில் மதிப்புக்குரிய பெருந்தலைவர், உம் மைந்தர்களும் சகோதரருடைய ஆதரவும் உமக்கு உண்டு. ஆதலால் இப்பொழுது நீர் முன்வாரும். பிற இனத்தார் யூதேயா நாட்டு மக்கள் எருசலேமில் எஞ்சியிருப்போர் ஆகியவரும் செய்த வண்ணம் நீரும் மன்னரின் கட்டளைகளை நிறைவேற்றும். அப்படியானால் நீரும் உம் மைந்தரும் மன்னரின் நண்பர்கள் ஆவீர்கள். பொன், வெள்ளி மற்றும் பல்வேறு பரிசுகளால் சிறப்பிக்க பெறுவீர்கள் என்று கூறினார். அதற்கு மறுமொழியாக மத்தத்தியா உரத்த குரலில், மன்னரின் ஆள்கைக்கு உட்பட்ட எல்லாரும் மக்களினத்தாரும் அவருக்கு கீழ்ப்படிந்து தங்கள் மூதாதையின் வழிபாட்டு முறைகளை கைவிட்டு அவருடைய கட்டளைகளை நிறைவேற்ற இசைந்தாலும் நானும் என் மைந்தர்களும் சகோதரர்களும் எங்கள் மூதாதையரின் உடன்படிக்கையின்படியே நடப்போம். திருச்சட்டத்தையும் அதன் விதிமுறைகளையும் நாங்கள் கைவிட்டு விடுவதை கடவுள் தடுத்தருள்வார். மன்னரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய மாட்டோம். எங்கள் வழிபாட்டு முறைகளில் என்றும் சிறிதும் பிறள மாட்டோம் என்று கூறினார். மத்தத்தியா இச்சொற்களை கூறி முடித்ததும் மன்னரின் கட்டளையின்படி மோதையின் நகருக்கு பீடத்தின் மேல் பலியிட யூதன் ஒருவன் எல்லாருக்கும் முன்பாக வந்தான். மத்தத்தியா அதை பார்த்ததும் திருச்சட்டத்தின் பால் கொண்ட பேர் ஆர்வத்தால் உள்ளம் கொதித்தெழுந்தார். முறையாக சினத்தை வெளிக்காட்டி அவன் மீது பாய்ந்து பலிபீடத்தின் மீதே அவனை கொன்றான்.
அதே நேரத்தில் பலியிடும்படி மக்கள் வலியுறுத்திய மன்னனின் அலுவலனை கொன்று பலிபீடத்தையும் இடித்து தள்ளினார். இவ்வாறு சாலுவின் மகன் சிம்ரிக்கு பிணக்காசு செய்தது போல் திருச்சட்டத்தின்பால் நாம் கொண்டிருந்த பேரார்வத்தை மத்தத்தியா வெளிப்படுத்தினார். பின்னர் மத்தத்தியா நகரெங்கும் சென்று திருச்சட்டத்தின்பால் பேரார்வமும் உடன்படிக்கையின் மீது பற்றுறுதியும் கொண்ட எல்லாரும் என் பின்னால் வரட்டும் என்று உரத்த குரலில் கத்தினார். அவரும் அவருடைய மைந்தர்களும் நகரின்பால் இருந்த தங்கள் உடைமைகளை எல்லாம் விட்டுவிட்டு மலைகளுக்கு தப்பி ஓடினார்கள். அப்போது நீதி நேர்மையை தேடிய மலர் பாலை நிலத்தில் தங்கி வாழச் சென்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. தம் வழிகளை செம்மைப்படுத்துவோர் கடவுள் தரும் மீட்பை கண்டடைவர். பல்லவி.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுள் தரும் மீட்பை கண்டடைவர்.
தெய்வங்களுக்கெல்லாம் இறைவனாம் ஆண்டவர் பேசினார். கதிரவன் எழும் முனை நின்று மறையும் முனை வரை பரந்துள்ள உலகை தீர்ப்பு பெற அழைத்தார். எழிலில் நிறைவாம் சீயோனில் நின்று ஒளி வீசி மிளிர்கின்றார்கள் கடவுள். பல்லவி.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுள் தரும் மீட்பை கண்டடைவர்.
பலியிட்டு என்னோடு உடன்படிக்கை செய்து கொண்ட என் அடியார்களை என் முன் ஒன்று கூட்டுங்கள். வான்வெளி அவரது நீதியை எடுத்து எம்பும். ஏனெனில் கடவுள் தாமே நீதிபதியாய் வருகின்றார். பல்லவி.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுள் தரும் மீட்பை கண்டடைவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக இறைவனின் குரலுக்கு செவி சாயுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 19, வசனங்கள் 41 முதல் 44 வரை. இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் கோவிலை பார்த்து அழுதார். இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீ அறிந்திருக்க கூடாதா?
ஆனால் இப்போது அது உன் கண்களுக்கு மறைக்கப்பட்டுள்ளது. ஒரு காலம் வரும், அப்போது உன் பகைவர்கள் உன்னை சுற்றி அரண் எழுப்பி உன்னை முற்றுகையிடுவார்கள். உன்னையும் உன்னிடத்திலுள்ள உன் மக்களையும் எப்பக்கத்திலுமிருந்து நெருக்கி அழித்து உன்னை தரைமட்டமாக்குவார்கள். மேலும் உன்னிடம் கற்கள் ஒன்றின் மீது ஒன்று இராதபடி செய்வார்கள். ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
எருசலேமிலே ஒலிவ மலையிலே டோமினஸ் ஃப்ளேவித், அதாவது ஆண்டவர் அழுதார் என்ற ஒரு சிறிய ஆலயம் இருக்கிறது. ஒரு கண்ணீர் துளி ஆகாயத்தில் தொங்குவதைப் போல அந்த ஆலயம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த சிற்றாலயத்தினுடைய பீடத்தினுடையாக பார்த்தால் எருசலேம் நகரம் தெரியும். இன்று நாம் வாசிக்க கேட்டோம், இயேசு அழுதார் என்கின்ற இந்த இறைவாக்கியம் விவிலியத்திலேயே மிகவும் சிறிய இறைவாக்கியம். 2 முறை இயேசு அழுததாக நற்செய்திகள் பதிவு செய்திருக்கின்றன. முதலாவதாக யோவான் நற்செய்தி 11ஆம் பிரிவு 35ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தன் நண்பருடைய லாசருடைய மரணத்தால் வேதனையுற்று இயேசு கல்லறைக்கு முன்பாக கண்ணீர் விட்டு அழுதார். இரண்டாவது முறையாக இயேசு அழுதது நாம் இன்றைக்கு வாசிக்க கெட்ட நற்செய்தி, லூக்கா நற்செய்தி பிரிவு 19 வசனம் 41 வாசிக்கிறோம். மக்கள் எழுப்பிய மகிழ்ச்சி ஆரவாரத்தோடு எருசலேம் நகருக்குள் நுழைந்த இயேசு அந்த நகருக்கு நடக்கப் போவதை நினைத்து அழுகிறார். இயேசு ஏன் அழுதார்? யூதர்களின் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமிலே ஏறக்குறைய 25 லட்சம் மக்கள் ஒன்று கூடுவார்கள். அப்போது இயேசு தன் சீடர்களோடு ஒலிவ மலையிலிருந்து எருசலேம் நகரத்திற்கு பவனியாக போகிறார். அந்த ஊர்வலத்திலே ஒரு அற்புதமான காட்சியை காணக்கூடிய இடத்தை அடைந்த போது இயேசு அழத் தொடங்குகிறார்.
யூத சமயத்தின் மையமாகவும் தனது பொது பணியினுடைய உச்சக்கட்டமாகவும் இருந்த நகரம் எருசலேம் நகரம். இயேசு அதை அதிகமாக நேசித்தார். எருசலேம் என்ற சொல்லுக்கு சமாதானம் என்று பொருள். ஆனால் இந்த நகரம் அந்த அமைதி இல்லாமல் அவதியுறுகிற நாள் அண்மையில் உள்ளது. அந்த எருசலேம் நகரமும் ஆலயமும் அழிக்கப்படும் என்பதை உணர்ந்த இயேசு அழுதார். இஸ்ரேல் மக்கள் இறைவனை விட்டு விலகிச் சென்ற நேரங்களிலே இறைவாக்கினர்கள் வாயிலாக தம் மக்களை எச்சரித்தார். போரிலே தோல்வி அடையச் செய்தார். அவர்களை நாடு கடத்தி பார்த்தார். இவ்வாறு பல துன்பங்கள் வழியாக கடவுள் அவர்களை திருத்த முயன்றார். தன் ஒரே மகனையே அந்த மக்களிடம் அனுப்பி வைத்தார். ஆனால் அந்த மக்களோ அவரை சிலுவை சாவுக்கு கையளித்தார்கள். இறைவன் அனுப்பிய எச்சரிக்கைகளுக்கு அவர்கள் மதிப்பளிக்க தவறிவிட்டார்கள். கடவுள் தம் மக்களை தேடி வந்தார், அவர்களோ அவரை அறிந்து கொள்ளவில்லை. எருசலேமுடைய அழிவு தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களின் அழிவுக்கு முன்னோடியாக இருக்கிறது. இறைவனை நிராகரித்து வாழுகிற மக்களுக்கு அடையாளமாக எருசலேமின் அழிவு இருக்கிறது. இறைவன் நமக்கும் பல்வேறு எச்சரிக்கைகளை பலர் வழியாக, பல நிகழ்வுகள் வழியாக அனுப்பி கொண்டே இருக்கிறார். அவருடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நமக்கு அருமையான வாய்ப்பை இறைவன் தருகிறார். நம் ஒவ்வொருவருடைய அவல நிலையும் எண்ணி இயேசு இன்றும் கண்ணீர் விட்டு அழுகிறார். கடவுள் நமக்கு எட்டாத தொலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆவி அல்ல. மாறாக இயேசு வடித்த கண்ணீரானது நம்மை போலவே உயிரும் உணர்வும் கொண்டவர் கடவுள் என்பதை காட்டுகிறது. கடவுளுக்கு கண் உண்டா? கடவுள் கண்ணீர் சிந்துவாரா? கடவுள் நம்முடைய கண்ணீரை துடைப்பாரா என்றெல்லாம் கேள்விகளை கேட்டிருக்கிறோம். இவையெல்லாம் ஒருவேளை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பொருத்தமாக இருந்திருக்கலாம். ஆனால் தெய்வ திருமகன் இயேசு மனிதராக இந்த உலகத்தில் பிறந்து பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மை போன்றவராக வாழ்ந்ததால் இன்றைக்கு கடவுள் கண்ணீர் விடுகிறார் என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். இயேசு மனித உள்ளத்தினுடைய கவலை, கண்ணீர், சோகம், ஏக்கம், ஏமாற்றம் ஆகிய எல்லாவற்றையும் அனுபவித்தவர். எனவே நமது கண்ணீரின் காரணத்தையும் அதன் ஆழத்தையும் அளந்தறியக்கூடிய ஆற்றல் இயேசுவுக்கு உண்டு.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே 5ஆம் பிரிவு 7ஆம் வசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம். அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். விவிலியத்திலே இரு இடங்களில் மட்டும் இயேசு கண்ணீர் சிந்தியதாக பதிவு செய்யப்பட்டாலும், அவர் எப்பொழுதெல்லாம் நாம் அவருக்கு வெகு தொலைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் தொடர்ந்து இறைவன் கண்ணீர் சிந்து கொண்டே இருக்கிறார். நம் அவல நிலையை, பாவ நிலையை, அவரை விட்டு வெகு தொலைவில் வாழுகிற அந்த சூழலை அறிந்து இயேசும் அழுது கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். இறைவன் நமக்கு அனுப்புகிற எச்சரிக்கைகளை கவனமுடன் கேட்டு நம் வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும். நமக்காக கண்ணீர் விடுகிற கடவுள் நம்மோடு இருக்கிறார். நம் கண்ணீரை துடைப்பவரும் அவரே.
நிலையில்லாயம் வாழ்விலே நிலைப்பதேவும் அருள் ஒன்றே. நிலையில்லாயம் வாழ்விலே நிலைப்பதேவும் அருள் ஒன்றே. அளவில்லாவும் கருணையால் அனைத்தும் பலியாய் அளிக்கின்றோம். நிலையில்லாயம் வாழ்விலே.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இந்த இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்களுக்கு அருள் புரிய உம்மை வேண்டுகிறோம். அதனால் மாண்புக்குரிய உமது திருமுன் நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இக்காணிக்கை இறைப்பற்றின் அருளையும் நிலையான பேரின்பத்தையும் எங்களுக்கு பெற்று தருவனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் மானதே.
தூயவரான தந்தையே, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரை மீட்பராகவும் ஈடேற்றுவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானத்துதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்களும் இந்த மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தமை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர் தொடும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர்கள் சகோதரிகளை நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுள் மீதும் அவருடைய வார்த்தைகள் மீதும் பற்றன்பு கொண்டு வாழ தேவையான அருள் வரத்திற்காக மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை
நாங்கள் மன்னிப்பது போல
எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒற்றுமையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். நம் நிலையை எண்ணி கண்ணீருடன் கடவுள் இவர். இவரை உணவாக உண்ண இன்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள
நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும்,
எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரையும் தூய மறை நிகழ்வுகளின் கொடைகளை பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் தமது நினைவாக நாங்கள் செய்யுமாறு உம் திருமகன் கட்டளையிட்டவை எங்களை அன்பின் வளர்ச்சிக்கு இட்டுச் செல்வனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: ஹானா நிர்மலா இன்பராஜ், ஃபெலிக்ஸ் புகழேந்தி இன்பராஜ். இன்று இவரின் பிறந்த நாளின் நன்றியாகவும் மற்றும் தொடர்ந்து நல்ல உடல் உள்ள சுகமும் இறையாசிரும் வேண்டி.